அனைவருக்கும் வணக்கம். வயநாடு டிசாஸ்டர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய நிலச்சரிவு, லேண்ட்ஸ்லைட். இது போன்ற இழப்பை இந்தியா தேசம் இது வரைக்கும் கண்டதே இல்லை. அவ்வளவு பெரிய இழப்பு கேரளாவில் நடந்துள்ளது. இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா கடவுளின் தேசம், காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு அழைக்கப்படக்கூடிய கேரளாவில் இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புக்கு நாம் அவர்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல போகிறோம், எப்படி அவர்களுக்கு நம்மளால் இயன்றதை செய்ய போகிறோம்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வயநாடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உயிரிழந்ததற்கு அங்க இருக்கக்கூடிய பிண குவியல்கள் சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவுக்கு அடித்து செல்லப்பட்டுள்ளது. எப்படின்னா, இப்ப நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கோம், கோவை மாவட்டத்திலிருந்து திருப்பூர் முடிக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த நிலச்சரிவுடைய ஆத்திரமும் கோரத்தாண்டமும் எவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்லி. இந்த தருணத்துல ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா பல கிராமங்கள் வந்து ஸ்தம்பிச்சு நிக்குது. பிறந்த குழந்தைகள்லாம் 6 மாச குழந்தைகளை என்ன தவறு செஞ்சுச்சுன்னு தெரியல. அந்த குழந்தைகள் இன்னைக்கு உயிரோட இல்லை. அந்த குழந்தைகளை எடுக்கும் பொழுது, பிணமா எடுக்கும் பொழுது எவ்வளவு வேதனைகள் இருக்கும். கண்டிப்பா ஒரு மனிதனால அதை சகித்து கொள்ள முடியுமான்னா கேள்விக்குறிதான். இந்திய ராணுவம் மேன்யுலா கனரக வாகனங்கள் இல்லாம அவர்கள் தன்னைத்தானே தன் கைகளை நம்பி பாலத்தை அமைச்சு 2 கிராமத்துக்கு நடுவே அவங்க வந்து பிணங்களை எடுத்து சொல்றாங்க. அதுலயும் ஒரு இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு வேதனை அளிக்கிறது. ஆம்புலன்ஸ் வந்து கான்வாய் போல போய்கிட்டே இருக்கு. சைரன் சத்தங்கள் கேட்டு பிண குவியல்களாக அங்க குவிச்சு வச்சிருக்காங்க. முகம் இல்லாம வெறும் கை கால்களை மட்டுமே எடுத்து அங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லாம இருக்காங்க. ஆமா, இது எங்களுடைய உறவுக்காரர்கள் தான், இவர்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகள் தான் அப்படின்னு அந்த பிணத்தை வாங்கி எரிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு கியூல நிக்கிற மாதிரி நின்று இருக்காங்க. அதுலயும் இப்ப இந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்தோம்னா, வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா, நடுவுல ஒரு பையன், சின்ன பையன், ஒரு 6-7 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறான். தன்னுடைய தாய் தந்தையெல்லாம் இழந்துட்டு. பாகுபலி கதையை விட மிஞ்சும் வகையில எல்லாம் நடந்திருக்கு. ஒரு மரக்கிளையில ஒரு 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் தன்னுடைய குழந்தைய பிடிச்சிட்டு தொங்குற வீடியோ தெரியுது. பின்னாடி அந்த ஆற்று நிலச்சரிவுல வரும் பொழுது ஒரு குழந்தை தவிப்பை பார்த்துட்டு அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக தன் குழந்தையை இழந்த சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம், பத்திரிகையில படிக்கிறோம். இதெல்லாம் எவ்வளவு வேதனைக்குரிய. நாளைக்கு இதே நிலைமை இங்கும் தமிழகத்திலும் நிகழலாம். இந்த நிலச்சரிவு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்றாங்க, ஆனா அது கண்டிப்பா கிடையாது. இது வந்து செயற்கையா மனிதனால் உருவாக்கப்பட்டது. ஏன்னா இயற்கைங்கிறது தன்னை பாதுகாத்து கொள்ள இது போன்ற தவறுகளை இயற்கையும் செய்யுது. இயற்கை தவறு செய்ய நாம என்ன செய்யறோம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வண்டி வாகனங்கள், நிலத்தடி நீரை உறிஞ்செடுக்கிறோம், மலைகளை சின்ன பின்னமாக்கிட்டோம், மரங்களை வெட்டுறோம், இதெல்லாம் தான் காரணம். இங்கும் அதே போல நிலச்சரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தயவு செய்து நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு நாம விட்டு செல்வது என்னன்னா, நாம வணங்க எத்தனையோ தெய்வங்கள் இருக்கலாம், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு தெய்வம் இருக்கலாம். ஆனா நாம வாழ இந்த பூமா தேவி, இந்த பூமி தாய் ஒருவளே இருக்கிறாள். அவளுக்கு நம்மனால இயன்ற சேதத்தை விளைவிக்காமல் இருந்தால் கோரத்தாண்டவத்தை நிகழ்த்த மாட்டாள். எனவே மக்கள் இயற்கையோடு வாழ்ந்து இந்த பூமி தாய்க்கு எவ்வித சேதமும் தராமல் இந்த பூமி தாயுடன் ஒத்து வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இங்க இருக்கக்கூடிய கோவை வாழ் மக்கள் தங்களால் இயன்றதை கொடுத்து இயலுமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். நம்ம அங்க போய் பெருசா காசு பணம் கொடுக்க வேண்டிய தேவைகள்லாம் கிடையாது. உங்களால் இயன்ற மருத்துவர், இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்களா, அவங்களுக்கு மெட்ஃபார்மின் டேப்லெட் தேவைப்படுது, மல்டிவிட்டமின் டேப்லெட் தேவைப்படுது, அதனால அது வாங்கி கொடுங்க. நம்ம பாக்ஸ் போட்டு பேக் பண்ணி பத்திரமா கொண்டு போய் சேர்ப்போம். அவங்கவுங்க உங்களால் இயன்றதை தயவு செய்து செய்யுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க குளிர்ல நடுங்குறாங்க. நம்ம இன்னைக்கு ரோட்டோரமாக பார்த்தோம்னா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஜாக்கெட்ஸு, அந்த மாதிரி நிறைய விற்கிறாங்க. உங்களால் இயன்றது ஒரு 2 ஜாக்கெட் வாங்குங்க. நீங்கள் சொல்கிற பகுதிக்கு நாங்களே வந்து வாங்கிக்கிறோம். கோவை மாவட்டத்தில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க. நம்ம வயநாடு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு அங்கே அவங்க அங்கே இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய அகதிகளாக தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம நாள் இயன்றதை செய்வோம். காசு பணம் யாருக்குமே தேவையில்லை. அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மருத்துவ உதவியும் பொருள் உதவி தான் தேவை. உண்ண உணவு, பிஸ்கட் பேக்கெட் அது போல் தயவு செய்து வாங்கி கொடுங்க. தொடர்பு எண் கொடுத்துருக்கேன். தயவுசெய்து இந்த தொடர்பு எண்ணுக்கு கூப்பிட்டு உங்களால் இயன்றதை செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.